வணக்கம். செப்டம்பர் மற்றும் அக்டோபர் முன் 15 தேதிகள், அதாவது செப்டம்பர் அக்டோபர் மழை வானிலை எப்படி, உங்கள் ஊருக்கு மழை எப்படி, வானிலை அமைப்பு எப்படி? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 17 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் முதல் வாரமும் காற்று கொஞ்சம் திசை மாறி இருக்கும் வட மாநிலங்கள் நோக்கி. ஆக செப்டம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும் இந்த மாத இறுதி நாட்களில். அதாவது ஆகஸ்ட் 31க்கு பிறகும் ஒரு 7 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களில் கொஞ்சம் வலுத்திருக்கும். இதன் காரணமாக கேரளா வழியாக நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று செப்டம்பர் 1 முதல் 7ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும் என்பதனால, நுழைவது என்பது ஈரப்பதம் என்பது குறைந்திருக்கும் என்பதனால தமிழ்நாட்டிலே வங்கக்கடலோரம், வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், டெல்டா ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பசலன இடிமழை பொழிவும் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கை அருகே உருவாவதற்கு சாதகமும் தெரிகிறது. ஏற்கனவே நான் அதை சொல்லியிருக்கிறோம், நீண்டகால அறிக்கையிலேயே சொல்லியிருக்கிறோம். செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் காற்று சுழற்சிக்கு சாதகம், இது வெப்பச்சலன இடிமழை பொழிவுடன் காற்று சுழற்சியுடன் இணைந்து கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறோம். இதனால தென்மேற்கு பருவமழை முதல் வாரத்தில் கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கும். தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே பெரும்பாலும் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். சரி, செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைய போகிறது தென்மேற்கு பருவமழை. தென் மாநிலங்கள் முழுவதும் தமிழ்நாடு உட்பட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வலிமை பெற்றுக் கொண்டிருக்கூடிய கடல் நீரோட்டம், தெற்கு நோக்கி வந்த காற்று, சூரியனின் குத்துக்கதிர், வெப்பமடைய போகிற கடல், ஏற்கனவே 30 டிகிரி இருக்குதுல 31 ஆகும், 29 30 ஆகும். வெப்பமடைய போகிறது கடல் நீரோட்டம் நாளுக்கு நாள் மிக வேகமாக தீவிரமடையுது. வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து வங்கக்கடலிலே ஏற்றுகிறது.
நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் அரபிக்கடலுக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பத்தை வங்கக்கடலில் கொண்டு வந்து ஏற்றுகிறது. இப்போ நேற்றைக்கு வரைக்கும் இலங்கைக்கு தெற்கு புறம்தான் அதிகமான வலுவான நீரோட்டங்கள் இருந்துச்சு. இப்போ அந்தமான் பகுதி வரைக்கும் வெப்பத்தை ஏற்றுது. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நிகழ்வுகள் உருவாக்கம் சாதகம் தென்மேற்கு பருவமழையோட இறுதி கட்டத்திலேயே. பொறுத்திருந்து பாருங்கள், தெரியும். செப்டம்பர் 8 வலுவான நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக, மகாராஷ்டிரா, கோவா வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். அதோட தொடக்கமாகத்தான் வளிமண்டல சுழற்சி செப்டம்பர் முதல் வாரத்தில் உருவாக போகுது. அதனால கடலோர மாவட்டங்களில் காற்று சுழற்சி மழை செப்டம்பர் முதல் வாரத்தில் இருக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரம் அது தீவிரமடைந்து ஆந்திர பிரதேச கரையை நெருக்கமாக வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது தீவிர தாழ்வு பகுதியாக மாறி செப்டம்பர் 8 அக்டோபர் 15 வரைக்கும், செப்டம்பர் 8லிருந்துன்னா இதில் ஒரு 3 வாரம் செப்டம்பரில், அக்டோபரில் ஒரு 2 வாரம், மொத்தம் 5 வாரம். 5 வாரத்தில் 4 நிகழ்வுகள் தெரிகிறது. இப்போ பாருங்க, இந்த மாதத்திலே எப்படி 3 நிகழ்வு இருக்கா இல்லையா? ஏன் நேற்று ஒரு நிகழ்வு கடந்தது, இப்போ ஒரு நிகழ்வு உருவாகிட்டு இருக்கு 22ஆம் தேதிக்குள்ள. இந்த தேதியெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம், 15லேருந்து 22ஆம் தேதி வரைன்னு. 22லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இன்னொரு நிகழ்வு, அது வட மாநிலங்கள் வழியாக போகுது, அதாவது மேற்கு வங்கம் வழியாக போக போகுது. ஆக நிகழ்வு 3 இந்த மாதத்தில் இன்னும் இருக்குது, 2 இருக்குது, 1 போயிட்டுருக்கு, 3. அதே போல் செப்டம்பர் முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வு, செப்டம்பர் 2வது 3வது 4வது வாரத்தில் தலா ஒரு நிகழ்வு, 4 மொத்தம். அடுத்தபடி அக்டோபரில் ஒரு 2, மொத்தம் சேர்த்து ஒரு 3க்கு குறையாத 4-5 நிகழ்வுகள் இருக்குது அந்த செப்டம்பர் அக்டோபரில். இதில் ஒரு நிகழ்வு ஸ்ட்ராங், ஒரு புயலாக கூட இருக்கலாம். எப்பொழுதுமே தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது ஒரு புயல் உருவாகும். ஒரு மண்டலம் வாய்ப்பு இருக்குது, உறுதியாக ஆழ்ந்த மண்டலம் வாய்ப்பு இருக்குது. ஒரு புயல் இல்லைனா கூட ஒரு ஆழ்ந்த தாழ்வு மண்டலம், 2 தாழ்வு பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு தாழ்வு நிலை எல்லாம் இருக்குது. இவையெல்லாம் நிறைய மழைப்பொழிவை செப்டம்பர் 8 அக்டோபர் 15 வரை கொடுக்க போகிறது. தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி கொண்டு வந்து தென் மாநிலங்களிலே தீவிரமடைந்திருக்கும் அக்டோபரில். தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவிலே செப்டம்பர் 8 அக்டோபர் 14 வரை தீவிரமாக இருக்கும். அணைகளை நிரப்பும், நிரம்பாத அணைகளை நிரப்பும், நிரம்பி இருக்கக்கூடிய அணைகளை உபரிநீர் திறக்கும் அளவிற்கு தண்ணீர் வரத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ஆந்திர பிரதேசத்தில் நிகழ்வு அமைந்தாலே அது கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் கூடுதல் மழைப்பிடிப்பை கொடுக்கும்.
இது தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா போனாலே அது கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு விலகாத அளவிற்கு நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை முதல்ல மழை கொடுக்கும். பிறகு தேனி முதல் கன்னியாகுமரி, தேனி முதல் நீலகிரி வரைக்கும், பிறகு வால்பாறை முதல் நீலகிரி வரைக்கும், இறுதியில் வால்பாறை நீலகிரி இடைப்பட்ட வகையில் மழை இருந்துகிட்டே இருக்கும். அது செப்டம்பர் 8 அடுத்தடுத்த நிகழ்வுகள் இடையில மழையோட தீவிரம் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி, இணைப்பு சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு இப்போ மேகமூட்டமாக இருக்கிறது போல் அப்போயும் மேகமூட்டமாக இருந்து மழைப்பொழிவை கொடுக்கும். வட உள் மாவட்டங்கள், வடகடலோர கர்நாடகா, ஆந்திர எல்லையோரத்தில் நிறைய மழை காத்திருக்கு செப்டம்பர் அக்டோபரில். செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதியோட தென்மேற்கு பருவமழையை முடிச்சிருவாங்க கணக்கை. ஆனால் கணக்கு தான் முடியும், ஆனால் மழை தொடரும். தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை அதற்கு பிறகு 15 நாள் தொடரும். அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும். அக்டோபர் 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும். ஆக இந்த ஆண்டு இறுதியில் தான் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகுது. செப்டம்பர் 8 இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு செப்டம்பர் முதல் வாரத்தில் கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சி தீவிரமடைஞ்சு தான் ஆந்திர பிரதேசம் அடைஞ்சு கொடுக்கும். அப்போது தமிழ்நாட்டுக்கு அருகிலே அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாவதற்கு வங்கக்கடலோட இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி சாதகத்தை ஏற்படுத்தும். ஆந்திர பிரதேச ஒரு நிகழ்வு போனாலும் அடுத்த நிகழ்வு ஆயத்தமாயிடும். ஆக அக்டோபர் 15 வரை அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாகி போகும். ஆக தமிழ்நாட்டோட ஒரு மழை இணைப்பை பெற்றிருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாநிலங்கள் முழுவதும் மழை இருக்கும். குறிப்பாக ஒடிசா, சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே எல்லாமே நிறைய மழைப்பொழிவு செப்டம்பர் 8 அக்டோபர் 15 வரை இருக்கு. ஆக இறுதி கட்டத்தில் தான் தென்மேற்கு பருவமழை உச்சபட்ச தீவிரத்தில் கொடுக்கும். அப்பொழுது பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கெல்லாம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் சராசரி கூடுதல் மழை பெய்ஞ்சிருக்கு. சில மாவட்டங்களில் சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக இருக்குது. இன்னும் ஒரு 15 மாவட்டங்கள் சராசரி குறைவாக இருக்குது. மீதம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட 23 மாவட்டங்களுக்கு மேலே சராசரிக்கு அதிகமான மழை பொழிஞ்சிருக்கு. இந்த குறைவாக பெய்திருக்கக்கூடிய இந்த 15 மாவட்டமும் சராசரிக்கு கூடுதல் என்ற நிலையை செப்டம்பர் அக்டோபர் கொண்டு வந்து நிறுத்திவிடும். அணைகளை நிரப்பிவிடும் கண்டிப்பாக. அதற்கு பிறகுதான் உள்ளணைகளும் நிரப்பப் போகிறது. உள்ளணைகளும் நல்ல மழைப்பொழிவை தரும். சாத்தியாறு, அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர், கோமிகணை மற்றும் அனைத்து உள்ளணைகள் பழனியில் இருக்கக்கூடிய, திண்டுக்கல் இருக்கக்கூடிய, திருச்சியில் இருக்கக்கூடிய, கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் இருக்கக்கூடிய எல்லா உள்ளணைகளையும் நிரப்பக்கூடிய மழைப்பொழிவு அக்டோபரில் இருக்குது.
செப்டம்பர் அக்டோபர் நல்ல மழைப்பொழிவு தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பற்றாக்குறைக்கு வழி இல்லை, கூடுதல் மழைதான். வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.